வருஷத்துல பார்த்தீங்கன்னா Robo shankar வந்து பல கோடிகளில் சம்பாரிச்சிட்டாரு. அவரோட வீடுலாம் பார்த்தீங்கன்னா வளசரவாக்கத்தில் பெரிய பங்களா மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி ரூபா மதிப்புள்ள ஒரு வீடு. இவ்வளோ பெரிய வீடு கட்டிட்டாரு. பெரிய இனோவா கிறிஸ்டா கார் வச்சிருந்தார் Robo shankar. பெரிய காரில் தான் போய் இறங்குவார். இன்னொரு கார் கூட வச்சிருந்தாரு. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கரை பார்க்கும்போது எல்லாருமே அவங்க நல்லா இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்கன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. உண்மை என்ன அப்படின்னா, இந்த இறப்புக்கு அப்புறம் தான் ரோபோ சங்கரை பற்றி பல தகவல் வந்து வெளியில் வருது. அது என்ன அப்படின்னா, காரியம்னு இருக்குல்ல, கடைசி காரியம், அதை வழி அனுப்புறது எல்லாமே இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் பணம் வந்து தேவைப்படும் போது அதுக்கு யார்கிட்டையுமே வந்து லிக்விட் கேஷ் இல்லை. அதாவது வந்து Robo shankar மனைவிட்டியோ மகள்கிட்டயோ மருமகன்ட்டையோ யார்கிட்டையுமே வந்து க பணம் வந்து கையிருப்பு இல்லை, ஒரு பெரிய பேங்க் பேலன்ஸ் இல்லை. அதனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இம்மீடியட்டாக ஹாஸ்பிட்டல் பில்லை கட்டி அங்கேருந்து பாடி எடுத்துகிட்டு போகணுங்கிறதுனால ரோபோ சங்கருடைய மனைவி அவங்க தாலி முதக்கு நான் ஒத்துக்குமாமணி விருது கொடுத்த அந்த அஞ்சு பவுன் டாலர் இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி, அதாவது வந்து பொருளாதார சூழ்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு அடமானம் வச்சு ரெண்டு லட்ச ரூபா வந்து பணம் வாங்கிட்டு வந்து தான் செலவழிச்சிட்டு இருந்திருக்காங்க. இனோவா கிறிஸ்டா கார் வச்சிருந்தாரு. அந்த கார் வந்து அவர் ரொம்ப ஆசைப்பட்டு, அதாவது ரொம்ப விருப்பப்பட்டு வாங்கி ஓட்டிட்டு இருந்தாரு. ஸோ அந்த காரை கொண்டு போய் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி, இறக்குறதுக்கு ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி யார்கிட்டயோ போய் பதினேழு லட்ச ரூபாய்க்கு வித்துட்டு காசு வாங்கிட்டு வந்திருக்காரு. ஏன் பதினேழு லட்ச ரூபாய்க்கு வித்தாரு, காரை என்ன ஏன் விற்கணும், என்ன காரணம் அப்படின்னா, அவர்
சினிமா விமர்சகர் ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
Robo shankar அவர்கள் மறைஞ்சிட்டாரு. பட் ஆனால் இப்போ வரக்கூடிய தகவல்கள் எல்லாமே முன்னுக்கு பின் நேர்மாறாக இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருடைய கடன்கள் அதிகமாக இருக்குது. வீட்டில் வந்து அவர் இருக்கிற வீட்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா இஎம்ஐ இருக்குது, அதுவே செலுத்தக்கூட முடியாத அளவுக்கு இருந்தது. அவர் உயிரோடு இருக்கும்போது நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணார். ஆனால் இப்போ எல்லாருமே அவரை கை விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையா சார்?
இது வந்து ரோபோ சங்கருக்கு மட்டும் இல்லை, எல்லா சினிமா கலைஞர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரியான சூழ்நிலை தான் அமையுது கடைசி காலத்தில். ரோபோ சங்கரை ப பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னாலும் ரொம்ப கலகலகலன்னு பேசிட்டு இருப்பார், ஜாலியாக இருப்பார், சிரித்து சிரித்து மற்றவங்களையும் வந்து பயங்கரமாக சிரிக்க வச்சு என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர் தான் ரோபோ சங்கர். அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸுமே பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய மனைவி பிரியங்கா இருக்காங்கல்ல, அவங்களுமே பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஜாலியாக இருப்பாங்க. அவங்களுடைய ம பொண்ணு இந்துஜா, அவங்களுமே பார்த்தீங்கன்னா பிகில் படத்தில் நடிச்சிருந்தாங்க, கலகலப்பாக இருப்பாங்க. ஃபேமிலியே வந்து என்ஜாய் பண்ணி ஜாலியாக இருப்பாங்க. ஸோ இதுக்கு நம்ம ஒரு உதாரணம் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுடைய மகளுடைய கல்யாணத்தில் ரிசப்ஷன் போது பார்த்தீங்கன்னா டோட்டல் ஃபேமிலியே பார்த்தீங்கன்னா ஒரே ஆடி பாடி கொண்டாடி ஒரே ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. Robo shankar, அவங்க மனைவி கிணவி எல்லாரும் ஆடி கீடி, அதாவது ஒரு ஃபேமிலியில் ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா எந்த அளவுக்கு நம்ம சந்தோஷமாக கொண்டாடணும், ஒரு சந்தோஷமான தருணம் கல்யாணங்கிறது. ஸோ சந்தோஷமாக என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறது ரோபோ shankar ஃபேமிலியை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஜாலியாக அந்த கல்யாணத்தை நடத்துனாங்க. இதே மாதிரி வந்து குடும்பத்தில் அவங்க ரோபோ சங்கருடைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கல்யாண நாள், பிறந்த நாள், இந்த மாதிரி ஏதாவது நிகழ்ச்சி வரும்போது Robo shankar வந்து சின்னத்திரை கலைஞர்கள் இருக்காங்க இல்லையா, பல பேரை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு விருந்து கொடுத்து ஜாலியாக அதை வந்து ஒரு பார்ட்டி மாதிரி என்ஜாய் பண்ணி பாட்டு போட்டு ஆடி கீடி ஜாலியாக தான் என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ரோபோ சங்கருடைய இயல்பான குணமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக எல்லாரையும் பண்ணு என்ஜாய் என்டர்டெயின் பண்ணுறது தான் அவருடைய குணம். ஒரு நல்ல காமெடி நடிகர். அதாவது வந்து ஒரு மேடை நாடகத்திலிருந்து அதுக்கப்புறம் ஒரு சின்ன திரைக்கு வந்து அப்புறம் வெள்ளித்திரைக்கு வந்து இன்னைக்கு வந்து ரோபோ சங்கர்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் மக்களுக்கு எல்லாருமே தெரியும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பேரும் புகழும் பெற்ற ஒரு ஒரு கலைஞர். ஆனால் அவர் வெளியே வெளியிலேருந்து பார்க்குறவங்க என்ன நினச்சாங்கன்னா, Robo shankar வந்து ரொம்ப பிரமாதமாக வாழ்ந்தாரு, அதாவது சினிமாவில் நல்லா சம்பாரிச்சிட்டாரு, இத்தனை வருஷத்தில் பார்த்தீங்கன்னா Robo shankar வந்து பல கோடிகளில் சம்பாரிச்சிட்டாரு. அவரோட வீடுலாம் பார்த்தீங்கன்னா வளசரவாக்கத்தில் பெரிய பங்களா மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி ரூபா மதிப்புள்ள ஒரு வீடு. இவ்வளோ பெரிய வீடு கட்டிட்டாரு. பெரிய இனோவா கிறிஸ்டா கார் வச்சிருந்தார் Robo shankar. பெரிய காரில் தான் போய் இறங்குவார். இன்னொரு கார் கூட வச்சிருந்தாரு. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கரை பார்க்கும்போது எல்லாருமே அவங்க நல்லா இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்கன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, இந்த இறப்புக்கு அப்புறம் தான் ரோபோ சங்கரை பற்றி பல தகவல் வந்து வெளியில் வருது. அது என்ன அப்படின்னா, Robo shankar ஹாஸ்பிட்டல் அட்மிட்டாக இருந்தார் இல்லையா, அந்த நேரத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மணி தான் Robo shankar இறந்தார் அன்றைய இரவு பத்தொம்போதாம் தேதி. ஆனால் ஒரு ஆறு மணிக்கே டாக்டர் சொல்லிட்டாங்க, இனிமே வந்து காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டங்க, டோட்டலாகவே எல்லா உடல் உறுப்புகளும் செயலிழந்துருச்சு, கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லி கைவிரிச்சிட்டாங்க. ஸோ அந்த சூழ்நிலையில் ஹாஸ்பிட்டல் பில் கட்டணும். அடுத்து வந்து இரு ஈ ஈம காரியம்னு இருக்குல்ல, கடைசி காரியம், அதை வழி அனுப்புறது எல்லாமே இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் பணம் வந்து தேவைப்படும் போது அதுக்கு யார்கிட்டையுமே வந்து லிக்விட் கேஷ் இல்லை. அதாவது வந்து Robo shankar மனைவிட்டியோ மகள்கிட்டயோ மருமகன்ட்டையோ யார்கிட்டையுமே வந்து க பணம் வந்து கையிருப்பு இல்லை, ஒரு பெரிய பேங்க் பேலன்ஸ் இல்லை. அதனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இம்மீடியட்டாக ஹாஸ்பிட்டல் பில்லை கட்டி அங்கேருந்து பாடி எடுத்துகிட்டு போகணுங்கிறதுனால ரோபோ சங்கருடைய மனைவி அவங்க தாலி முதக்குன்னு அவுத்து கொடுத்துருக்காங்க. கையில் இருக்கிற வளையல், மோதிரம், காதில் இருக்க தோடு, அதே மாதிரி அவங்க மகன் இந்திரஜாவும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வளையல்கள் எல்லாத்தையும் கழட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக இந்த பணத்தை வந்து ஒரு சின்னத்திரை கலைஞர், அவர் பேர் வேண்டாம், அவர்கிட்ட கொடுத்து இதை வித்துட்டு வந்துருங்க அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து அந்த சின்னத்திரை கலைஞர் சொல்லியிருக்காரு, இல்லைக்கா இது வந்து மொத்தமாக தாலியெல்லாம் நீங்கள் கழட்டி கொடுத்துட்டீங்க, அது வேண்டாம், ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, அண்ணன் நாவார்த்தமாக இருக்கிறது இந்த தாலி தான், இதை நீங்கள் கழுத்தில் போட்டுக்குங்க, மற்ற நகையை நாங்கள் விற்றுட்டு வரோம், கூட உங்களுக்கு பணம் பத்தலைன்னா நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அந்த தாலியை மட்டும் அவங்ககிட்ட திருப்பி கொடுத்துட்டு மற்ற நகையெல்லாம் விற்று கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொண்டு வந்து தான் அந்த ஹாஸ்பிட்டல் பில்லே கட்டியிருக்காங்க. அடுத்த நாள் வந்து அந்த கடைசி காரியங்கள்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது எப்படி சொல்கிறது, இந்த மாதிரி வேதனையான சூழ்நிலையில தான் அவங்க வந்து இருந்திருக்காங்க. அவங்களுடைய பொருளாதார சூழ்நிலை வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருந்திருக்கு. வெளியில் பார்க்குறவங்கலாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, Robo shankar ஃபேமிலி ரொம்ப நல்லா ஜாலியாக இருக்காங்க, நிறைய இப்போ காசு சேர்த்து வச்சுருக்காங்க அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, இறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வர தகவல்லாம் ரொம்ப வேதனையான தகவலாக இருக்குது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, ரோபோ சங்கருக்கு வந்து கலைமாமணி விருது கொடுத்தாங்க. கலைமாமணி விருதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயர்ந்த அரசு விருது. அந்த விருது கிட்டத்தட்ட ஒரு டாலர் இருக்கும். அதாவது தங்கத்தில் வந்து அஞ்சு பவுனில் வந்து ஒரு பெரிய டாலர் இருக்கும். அந்த இந்த ப்ளூ கயர் க அவார்டெலாம் கொடுப்பாங்களா, அந்த மாதிரி கயிறில் கட்டி அவங்க கழுத்தில் போடுவாங்க, தங்கப்பதக்கம் மாதிரி இருக்கும்.
தங்கப்பதக்கம் மாதிரி இருக்கும்.
அந்த அந்த த கலைமாமணி விருது கொடுத்த அந்த அஞ்சு பவுன் டாலர் இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி, அதாவது வந்து பொருளாதார சூழ்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு அடமானம் வச்சு ரெண்டு லட்ச ரூபா வந்து பணம் வாங்கிட்டு வந்து தான் செலவழிச்சிட்டு வந்திருக்காங்க. ஸோ எல்லாம் யோசிக்கும் போது Robo shankar வந்து ஒரு கலைமாமணி விருது வாங்கின ஒரு நடிகர். அந்த கலைமாமணி விருது அவர் கொடுக்க அனௌன்ஸ் பண்ணப்போ எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க, அவர் எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாரு, அவரோட மனைவி குழந்தைங்கள்லாம் எவ்வளோ சந்த சந்தோஷப்பட்டிருப்பாங்க, அந்த விருது வாங்குற அன்னைக்கு எப்படி ஒரு சந்தோஷமான தருணமாக இருந்திருக்கும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு கலைஞர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூழ்நிலைகள், பொருளாதாரத்தில் பிரச்சனை அப்படிங்கிற சூழ்நிலைகள் நிறைய நேரங்களில் வந்துடுது. ஸோ Robo shankar அந்த கலைமாமணி விருதை கூட வா வச்சு காசு வந்து வாங்கி தான் வந்து அவரோட பொருளாதாரத்தை பார்த்துருக்காரு.
ஸோ இந்த இடத்துல இறந்ததுக்கப்புறம் இது வந்து அங்கே சின்னத்திரை கலைஞர்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சு, இந்த மாதிரி வந்து கலைமாமணி விருதை கூட அடமானம் வச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சோடனே சின்ன திரை கலைஞர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் அந்த மாதிரி காசு போட்டு ரெண்டு லட்ச ரூபா அந்த மார்வாடி கடையில் கொடுத்து அந்த கலைமாமணி விருதை திருப்பி Robo shankar மனைவிட்ட போய் கொடுத்துருக்காங்க. Robo shankar மனைவி பார்த்தீங்கன்னா அதை கையில் வாங்கிட்டு அதாவது வந்து அதை கண்ணீர் விட்டு அழுதுருக்காங்க. அதாவது என்னுடைய கணவர் என்னென்ன சாதனைகள் பண்ணியிருக்காரு, எப்படியெல்லாம் சாதனைகள் பண்ணியிருக்காருன்னு சொல்லி அதை பார்த்துட்டு அழுதுட்டு அவங்க வந்து அதை கழுத்தில் போட்டுக்கிட்டு இனிமே வந்து நான் இதை தான் வந்து தாலியாக போட்டுப்பேன் அப்படிங்கிற மாதிரி Robo shankar மனைவி சொல்லியிருக்காங்க. அவங்க பொண்ணு இந்து இந்திரஜாவும் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு அந்த மெடலை பார்த்துட்டு அழுதுருக்காங்க. ஸோ இப்படி ஒரு கலைஞனுடைய வாழ்க்கை இப்படி இந்த சூழ்நிலையில நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். அது என்ன அப்படின்னா, Robo shankar வந்து ஒரு இனோவா கிறிஸ்டா கார் வச்சிருந்தாரு. அந்த கார் வந்து அவர் ரொம்ப ஆசைப்பட்டு, அதாவது ரொம்ப விருப்பப்பட்டு வாங்கி ஓட்டிட்டு இருந்தாரு. ஸோ அந்த காரை கொண்டு போய் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி, இறக்குறதுக்கு ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி யார்கிட்டயோ போய் பதினேழு லட்ச ரூபாய்க்கு வித்துட்டு காசு வாங்கிட்டு வந்திருக்காரு. ஏன் பதினேழு லட்ச ரூபாய்க்கு வித்தாரு, காரை என்ன ஏன் விற்கணும், என்ன காரணம் அப்படின்னா, அவர் கட்டியிருக்காரு பார்த்தீங்களா வீடு, அந்த வீடு கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள வீடு. ஆனால் அதுக்கு மாதம் மாதம் பேங்க்குக்கு இஎம்ஐ பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா. ஸோ ஒன்றரை லட்ச ரூபா இஎம்ஐன்னும் போது கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாசமா வந்து இஎம்ஐ கட்டாமல் இருந்திருக்காரு Robo shankar. ஸோ பேங்க்காரவங்க வந்து ரொம்ப நெருக்கடி கொடுத்துருக்காங்க, இஎம்ஐ கட்டுங்க கட்டுங்கன்னொன்னே இந்த வேற வழியே இல்லாமல் தான் அந்த காரை வித்துட்டு அந்த Robo shankar வந்து அந்த இஎம்ஐ கட்டியிருக்காரு. ஸோ இதெல்லாம் இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இது ஒரு கஷ்டமான சூழ்நிலை ஒரு கலைஞனுக்கு கடைசி காலத்தில் இருந்திருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு ஒன்று இருக்கும்ல. அதாவது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி Robo shankar வந்து மஞ்சக்காமலை நோயால் ரொம்ப பாதிக்கப்பட்டார். பெரியதளவில் பாதிக்கப்பட்டு பார்த்தீங்கன்னா ஆளே வந்து ஒல்லியா விட விடன்னு ஆயிட்டாரு. அவர் அவங்க மனைவி ஒரு பேட்டியில் கொடுத்துருந்தாங்க, அதாவது வந்து Robo shankar பெட்டில் படுத்திருக்கும் போது அவர் உயிரோடு இருக்காரா செத்துட்டாரான்னே தெரியாது, அந்த அளவுக்கு வந்து அப்படியே ஃப்ளாட்டாக படுத்திருப்பாராம். ஸோ அப்படியெல்லாம் கஷ்டப்பட்ட சூழ்நிலையில் அவங்க வந்து ஒரு பத்தியம் இருந்து, மனைவியுமே வந்து Robo shankar எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னதுனால மனைவி அதே மாதிரி சாப்பிடாம இருந்து பத்தியம் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மருந்து கொடுத்து அந்த அந்த ரோபோ சங்கரை காப்பாற்றி கூப்பிட்டு வந்தாங்க. அது கூட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு ஆறு மாதம் ரோபோ சங்கரால் பெருசாக நடிக்க முடியல, கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததுனால கொஞ்சம் உடம்பு தேரட்டும் நடிக்காமல் இருந்தார். அதுக்கப்புறம் மறுபடியும் நடிக்க ஆரம்பிச்சிட்டார். நிறைய மேடை நாடகங்களில், நிறைய ஷோஸு, சின்ன திரையில் எல்லாத்துலேயும் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் பெரிதளவில் வந்து ரோபோ சங்கருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கல. இந்த உடம்பு முடியாமல் இருந்துச்சு இல்லையா, அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது லட்ச ரூபா வந்து செலவழித்து ரோபோ சங்கருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க அவங்க மனைவி. ஸோ அப்போவே பார்த்தீங்கன்னா பெரிதளவில் வந்து வெளியில் பல இடங்கள்ல வந்து கடன் வாங்கியிருக்காங்க. அதாவது இந்த மாதிரி Robo shankar ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது தனுஷ் ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்தாரு. அதே மாதிரி விஜய் சேதுபதியும் ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்தாரு. ஒன்று ரெண்டு பேர் வந்து உதவி செஞ்சாங்க அந்த நேரத்தில். ஸோ அப்படி கஷ்டப்பட்டு ஒவ்வொரு ஸ்டேஜாக தான் ரோபோ சங்கரை காப்பாற்றி கூப்பிட்டு வந்தாங்க. ஸோ அந்த நேரத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கருக்கு வந்து பொருளாதார நெருக்கடி வந்துருச்சு. Robo shankar அடுத்தடுத்து நிறைய வாய்ப்புகள் இல்லாதனால ரொம்ப, அதாவது வந்து கடைசி காலத்தில் வந்து ரொம்ப பொருளாதார கஷ்டங்கள் இருந்திருக்கு. இதில் வெளியில் யாருக்குமே தெரியாமல் இருந்திருக்கு.
ஓகே சார், இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவருடைய இறுதி ஊர்வலம் அப்படின்னு ஒன்று இருந்தது. அதில் வந்து நிறைய பேர் சொன்ன விஷயம்லாம் வந்தவங்க நிறைய பேர் பப்ளிசிட்டிக்கு வந்த மாதிரியே இருக்குது.
நடிகர்கள் வந்தாங்கன்னா அவங்க கூடவே வந்து நின்று கேமரா முன்னாடி பார்க்குறதா இருக்கட்டும், அவர் உடலை கூட வந்து தூக்கி ஒரு பக்கம் வைக்கிறது கூட யாரும் முன் வரல அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுலாம் வைக்கப்படுது சார்.
நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சின்னத்திரை கலைஞர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கர் இறக்குறதுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டலுக்கே வந்துட்டாங்க. கூடவே இருந்து நிறைய பேர் உதவி செஞ்சாங்க. அந்த ஆம்புலன்ஸில் போய் ஏற்றுறது, கூப்பிட்டு போகிறது, எல்லாத்துக்கும் பல பேர் வந்து உதவி செஞ்சாங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் இருப்பாங்க. இப்போ அதாவது ஒரு சில கேரக்டர்ஸ் எப்படின்னா இந்த மாதிரி டெத்துல எல்லாம் முன்னிறுத்திப்பாங்க தன்னை. அதாவது எல்லா உதவிகளும் நான் தான் செய்கிறேன், எல்லாமே நான் தான் பார்க்குறேன், ரோபோ சங்கர் குடும்பத்துக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாமே நான் தான் கூட இருந்து பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த எப்படி சொல்கிறது விஐபிஸ்லாம் வருவாங்கல்ல, அவங்க பக்கத்தில் உடனே போய் வந்து நிற்கிறது, அவங்க கூடவே இந்த ஃபோட்டோவில் நிற்கிறது, வீடியோவில் நிற்கிறது, இந்த மாதிரி நிறையா விஷயங்களை வந்து அவங்க தொடர்ந்து செய்வாங்க. இது ஒன்று ரெண்டு பேர் வந்து அந்த மாதிரி பண்ணக்கூடியவங்க இருக்காங்க. பட் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கருக்கு வந்து நிறைய பேர் உண்மையாகவே உண்மையாலுமே வந்து ரோபோ சங்கருக்கு மனசுலேருந்து வந்து ரோபோ சங்கரை வந்து வருத்தப்பட்டு நிறைய பேர் அவங்க துக்கம் விசாரிச்சாங்க. இந்த சூழ்நிலையில் இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லணும். அது என்ன அப்படின்னா, ரோபோ சங்கர் வந்து ஒரு பல பேருக்கு வந்து உதவி செஞ்சிருக்காரு. அவர் வாழ்கிற காலகட்டங்களில் எத்தனையோ பேருக்கு வந்து Robo shankar robo shankar வந்து உதவி செஞ்சிருக்காரு. எப்படிப்பட்ட உதவி அப்படின்னா, அந்த கொரோனா காலங்கள் இருந்துச்சு இல்லையா, அந்த கொரோனா காலங்களில் நிறைய அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு வந்து ரீசார்ஜ் பண்ணி விடுறது, நிறைய பேருக்கு சோறு போடுறது, நிறைய பேருக்கு அரிசி மளிகை சாமான் வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரியான உதவிகள்லாம் செஞ்சிருக்காரு. இது இல்லாமல் ரோபோ சங்கர்கிட்ட ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் இருந்திருக்காரு. என்ன அப்படின்னா, இப்போ ரோபோ சங்கர்கிட்ட ஒரு ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறவர் போய் சொல்லியிருக்காரு, சார் உங்களை விட பாப்புலரான ஒரு ஆளை கூட்டுவாங்க, அந்த ஆளை கூட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கும் கொஞ்சம் கூடுதலாக பணம் கிடைக்கும், அதே நேரத்தில் ஷோவும் நல்லா நடத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ரோபோ சங்கர் எப்போவுமே என்ன பண்ணுவார்னா, யார் வந்து ரொம்ப நாளாக வேலை இல்லாமல் இருக்காங்க, டேய் அந்த சூரிய என்ன பண்ணுறான்டா, அவருக்கு எவ்வளோ நாளாக வேலை இல்லாமல் இருக்கான் சார், அண்ணா ரெண்டு மாசமாக வேலை இல்லைன்னா அவனை வர சொல்லு, இவனை வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வேலை இல்லாதவங்களையே வந்து கூப்பிட்டு ஷோஸ் கூப்பிட்டு போய் அவங்களுக்கு வேலை வாங்கி கொடுப்பார். அவங்களுக்கு வந்து அப்போ தானே காசு வரும், அந்த மாதிரி வருமானம் பண்ணுறதுக்கு வழி வகுத்து கொடுப்பாரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனசு இருந்த ரோபோ சங்கருக்கு ஒரு உடம்பு தேடி வந்ததுக்கப்புறம் கூட நிறைய பேர் வந்து வாய்ப்பு கொடுக்க தவறிட்டாங்க. நிறைய பேர் உண்மையாலுமே சொன்னால் ரோபோ சங்கரை சரியாக பயன்படுத்திக்கல. இப்போ சினிமாவே பார்த்தீங்கன்னா மாரி படத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமான ரோல் தனுஷ் கொடுத்துருப்பாரு. அதுக்கப்புறம் நிறைய படங்கள் தொடர்ந்து நடித்தார். ஆனால் ஒரு முக்கியமான ரோல் வந்து ரோபோ சங்கருக்கு நிறைய பேர் தொடர்ந்து கொடுத்து வாய்ப்பு கொடுத்தாங்களா அப்படின்னா இல்லை. ஸோ ரோபோ சங்கருடைய மரணத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஃபோட்டோக்காண்டி நிறைய பேர் வந்து நின்னாங்க. ஒன்று ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா இந்த கடைசியாக அவருடைய இறுதி காரியங்கள்லாம் நடக்கும்ல, அந்த நேரத்தில் வந்து பல பேர் வந்து ஒன்றும் தெரியாத மாதிரி ஒதுங்கி போயிட்டாங்க. அதை வந்து எடுத்து செய்யணும். அது அந்த மனசு வந்து எல்லாருக்கும் வராது. இப்போ ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா இந்த இறுதி காரியம் செய்கிறதுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு மன மெச்சூரிட்டி உள்ளவங்க, ரொம்ப மனப்பக்குவம் உள்ளவங்க தான் அதை வந்து செய்வாங்க. ஸோ அப்படி வந்து ரொம்ப நெருங்கிய நண்பர்கள், சின்னத்திரை நண்பர்கள்லாம் கூடவே இருந்து இறுதி காரியம்லாம் செஞ்சு ரோபோ சங்கரை வழி அனுப்பியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு ரோபோ சங்கர் வந்து இந்த எப்படி சொல்றது மறைஞ்சதுக்கப்புறம் இவ்வளோ பல விஷயங்கள் வெளியில் வருது அவரை பற்றி.
சார், வடிவேலு பாலாஜியும் சரி, அதே மாதிரி ரோபோ சங்கரும் ஒரே நேரத்தில் செப்டம்பரில் ரெண்டு பேரோட உயிரும் போயிருக்கு. ரெண்டு பேருமே ரொம்ப நெருங்கிய நண்பர்கள்னாங்க. அவருடைய இறப்புக்கும் இதே மாதிரி தான் ஒரு விஷயம் நடந்தது, யாருமே வரல அன்னைக்கு நைட் அப்படின்னாங்களே, அது உண்மையா சார்?
இல்லை இல்லை எனக்கு வந்து வடிவேலு பாலாஜியுடைய இறப்புக்கு நிறைய பேர் போகலையா அப்படிங்கிறது சரியாக தெரியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கரோட டெத்துக்கு எல்லாருமே வந்துட்டாங்க. நைட்டே பார்த்தீங்கன்னா உடனே கமலஹாசன் வந்து இம்மீடியட்டாக இரங்கல் தெரிவிச்சிட்டாரு. அடுத்த நாள் டெத்துக்கு வந்தார். அது இல்லாமல் நம்ம டெ டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் உதயநிதி ஸ்டாலின் அவர் வந்து உடனே வீட்டுக்கு வந்துட்டார், இரவே வீட்டுக்கு வந்துட்டார். ஸோ பல பேர் வந்து விஐபிஸ்லாம் வந்து ரோபோ சங்கருடைய டெத்துக்கு வந்தாங்க. தனுஷ்லேருந்து சிவகார்த்திகேயன்லேருந்து பல பேர் வந்தாங்க. ஸோ Robo shankar எல்லார்கிட்டையும் ரொம்ப பிரியமாகவும் பாசமாகவும் அன்பாகவும் பழகக்கூடிய ஆள். அது
இப்போ நான் ஒரு சில விஷயம் கேள்விப்பட்டேன். இன்னொரு சின்ன திரை நடிகர் இதே மாதிரி காமெடி மிமிக்ரி பண்ணக்கூடிய ஒரு நடிகருக்கும் உடல்நிலை கொஞ்சம் இதே மாதிரி வந்து ஒரு சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்கிறதா சொல்லப்படுது. இது இந்த க கலைஞர்களுக்குள்ள ஒரு பிரச்சனையா, இல்லை இது வந்து தொடர்ந்து நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு ஒரு இங்கே என்ன ஒரு விஷயத்தை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுங்க. அது என்ன அப்படின்னா, நாய் எப்போ கடிக்கும் நோய் எப்போ பிடிக்கும் அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குது. அதாவது வந்து நம்ம திடீர்னு ரோட்டில் போயிட்டுருக்கோம், டக்குன்னு ஒரு நாய் வந்து நம்மளுக்கு கவி கடிச்சிரும். அந்த மாதிரி வந்து நோய் எப்போ வரும் அப்படிங்கிறது யாராலையுமே நீங்கள் கால்குலேட் பண்ணி கணிக்க முடியாது. அதனால வந்து இதெல்லாம் வந்து தற்செயலாக நடக்கிறதா. இப்போ ரோபோ சங்கரை பற்றி சொல்லணும்னா பல குற்றச்சாட்டுகள் சொன்னாங்க மறைஞ்சதுக்கப்புறம். அதாவது வந்து அவர் உடம்புல பெயிண்ட் அடிச்சுக்கிட்டே பல நேரம் நடித்தது தான் ஒரு காரணம்னு ஒரு சிலர் சொன்னாங்க. அதாவது வந்து அவர் வந்து அது எப்படி ஒரு குடி நோயாளியாக இருந்தார் அப்படிங்கிறது ஒரு சிலர் வந்து சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு காரணங்கள் தான். ஆனால் அது என்ன சொல்கிறது, சூழ்நிலை. ஒரு நல்ல கலைஞர் இந்த ரொம்ப வாழ வேண்டிய வயசு, கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு வயசு தான், இனிமே தான் அவர் வாழணும். அவருடைய விடி மகள் வந்து இப்போ தான் வந்து குழந்தை பெற்றிருக்காங்க. பேரனுடைய காது குத்து வந்து வர ஞாயிற்றுக்கிழமை, போன ஞாயிற்றுக்கிழமை இருந்திருக்கு. ஸோ இப்படிலாம் இருக்கிற சூழ்நிலையில் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுற காலகட்டங்களில் வந்து Robo shankar வந்து நம்மளை விட்டு போயிட்டாரு. நீங்கள் சொல்கிற அந்த இன்னொரு சின்ன திரை கலைஞர் கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறாங்க. ஏதோ வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருந்ததாகவும் கொஞ்சம் இன்டென்சிவ் கேரில் இருந்ததாகவும்லாம் சொல்கிறாங்க. பட் அவர் கூட ரோபோ சங்கருக்கு டெத்துக்கு வந்திருந்தார், பக்கத்துலேயே இருந்தார். ஸோ எது உண்மை எது பொய்ன்னு தெரில. ஏதாவது உடம்பு சரியில்லைங்கிறது எல்லாருக்கும் வரும் சார். இப்போ நடிகர்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகாதா? இப்போ வந்து சின்ன திரை கலைஞர்கள், பிரபலங்கள், ஒரு பெரிய செலிபிரிட்டிஸ்க்கு உடம்பு சரியில்லாமல் போகாதா? நமக்கு காய்ச்சல், ஃபீவர், தலைவலி வர மாதிரி தான் அவங்களுக்கும் காய்ச்சல், ஃபீவர், தலைவலிலேருந்து எல்லாமே வரும். ஸோ இதெல்லாம் வந்து பெருசாக பேசுகிறது தவறுன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், இப்போ அவங்க ஃபேமிலி வந்து இவ்வளோ கிட்டான சூழ்நிலையில் இருக்குது. அவர் உயிரோடு இருக்கும்போது நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க. அட்லீஸ்ட் இந்த வீடியோ பார்த்தாவது அவங்க ஃபேமிலி சுச்சுவேஷனை பார்த்து நம்மளுக்கு அன்றைக்கி இருக்கும்போது நல்லா ஹெல்ப் பண்ணார், இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல நிலமையில வந்துட்டோம், நம்மளால முடிஞ்சது ஏதாவது உதவி பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஃபேமிலிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார்.
நிச்சயமாக பல பேர் வந்து உதவி செய்யணும். அதாவது இந்த மாதிரி வந்து ஒரு நல்ல கலைஞர் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைனான்சியல், அதாவது வந்து பொருளாதார ரீதியாக நெருக்கடியில் இருக்காருன்னும் போது பல பேர் வந்து ரோபோ சங்கரோட பழகிருக்காங்க. எத்தனையோ பிரபலங்களோட Robo shankar நடிச்சிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த இந்த பொருளாதார சூழ்நிலையில வந்து பலர் வந்து முன் வந்து தானாகவே முன் வந்து Robo shankar குடும்பத்துக்கு உதவி செய்யணும்.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றி.
ஆ.